சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய, சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு?
வரேன் முஸ்தபா,
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
இப்போ தவெகவை நம்பி யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிறது ஏறக்குறைய சொல்லக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
No comments.
அது அவங்களோட கருத்து.
ம்
எங்கன்னா சார், தமிழக அரசியல் களத்தில் பழம் வந்து பாலில் விழ போகுது, கிளாஸில் விழ போகுது, தண்ணியில் விழ போகுது, வந்துக்கிட்டே இருக்குது அப்படிலாம் சொன்னதான் கருணாநிதி.
ம்
அப்படி போகக்கூடிய கோபாலபுரத்துக்கு போகிற பழம் வந்து பார்த்தீங்கன்னா போயத்தரனுக்கு போன வரலாறுலாம் நம்ம பார்த்துருக்குறோம்.
ஆஹா, அத
விஜயகாந்த் என்ற ஒரு கூட்டணி, புரியுதா உங்களுக்கு?
அப்போ போயஸ் கார்டனுக்கு போல தனியா போயிட்டாங்க.
எங்க எங்கேயோ போச்சு வச்சு admk நோக்கி போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு. அதுக்கப்புறமா திருப்பி admk நோக்கி வந்துட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் கருணாநிதி சொன்ன கிளாஸ்ல பழம் விழுவவே இல்லை. புரியுதா உங்களுக்கு?
பதினாறுல மக்கள் நல கூட்டணியா போயிட்டாங்க.
அப்ப விழுவவே கிடையாது.
பதினொன்னுல admk இதுல போனாங்க.
கீழே மேலே ரைடு நடத்தி கீழே வந்து சைன் போட்டு கூட்டணி அமைச்சர் வரலாறுலாம் tamilnadu ட்டில் பார்த்துருக்கோம்.
ம்
எது வேணா நடக்கலாம் தமிழ் தேர்தலில், புரியுதா உங்களுக்கு?
ம்
இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் காங்கிரஸ் பங்கு கேட்குதுன்னா ஆரோக்கியம், இதுல என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க? காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா
இல்ல தப்புன்னு சொல்லல. தவெகவை நம்பி அவங்க போ எனக்கு தெரிஞ்சு சமீபத்துல இந்த அளவுக்கு அதிகமா விவாதம் உண்டாக்குனதுக்கு திரு vijay முக்கியமான காரணம். அதை யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவர் சொன்னது வந்து பெரிய விவாத பொருளா மற்ற கட்சிகளின் எதிர்வினையை பெறக்கூடிய விஷயமா வந்தது.
உண்மை
அப்படி நீங்க சொன்னாலும் அழைத்தாலும் இத்தனை மாசமா ஏன் உங்களை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரல? இப்பயும் இந்த டிமாண்டை உங்களை வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்களே ஒழிய உங்ககிட்ட வரமாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தா இருக்கு.
இல்ல, அது அவரோட கருத்து சார். வருவாங்க, பேசிட்டு இருக்கு. நான் எனக்கு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல வந்து நீங்க நினைக்கக்கூடிய காங்கிரஸ் நாலு பர்சன்ட் என்ன சொல்றீங்கன்னா, காங்கிரஸ் இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்கு வாக்கு வங்கி அதை பிரிச்சா காங்கிரஸுக்கு கூடுதல் ஒரு பத்து வாக்கு வங்கி, மொத்தம் பார்த்தா பதினாலு சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்கின்ற
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம். ஏய், அந்த
tamilnadu காங்கிரஸ்.
பதினாலு சதவீதம் வாக்கு காங்கிரஸ்.
ஆமா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்கிறனால தான் இஸ்லாமியர்கள் இஸ்லாம் நாலு நீங்க அது கிடையாது சார்.
அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுலயே தனியா நின்னாங்களேங்க. அப்பயே ஏன் நாலு கூட நாலு தான் வந்தாங்க?
நீங்க நாலு பர்சன்ட் வைத்த வாக்கு வங்கி வைத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய காங்கிரஸ் இருக்கிறனால தான் வந்து இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மதசார்பின்மை காங்கிரஸ் வாக்களிக்கிறாங்க. ஏன் பாஜக நோக்கி போல, ஏன் எடப்பாடியை நோக்கி போல?
சரி,
அப்ப காங்கிரஸ் திமுக வந்து வெளியில வந்தா அப்ப இஸ்லாமியர் கிறிஸ்தவ வாக்கு வங்கி காங்கிரஸோட வாக்கு வங்கி தான்.
அதுதாங்க நானும் கேட்கிறேன் முஸ்தபா. ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியா தானே நின்னாங்க.
அது இந்த
அப்ப நீங்க சொல்ற பதினாலு சதவீதம் வாங்கிருக்கலாமே, ஏன் நாலு சதவீதம் தான் வாங்கினாங்கன்னு கேட்கிறேன்.
நீங்க இப்ப களத்துல நிற்கக்கூடிய பாஜக எடப்பாடி கூட்டணி காங்கிரஸ் தனியா வரும்போது இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் எப்படி திமுக, ஏன்னா திமுக ஏற்கனவே பாஜக கூட்டணி வைத்தவர்கள். அப்ப காங்கிரஸ் வந்து தெளிவாக மதசார்பின்மை பேசினவர்கள் இந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து அரசியல் களத்துல இருக்கிறாங்க.
இல்ல முஸ்தபா, அதான் சரி, நான் கேட்கறது புரியுதா?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு.
ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியா தானே நின்னாங்க. நீங்க சொல்லக்கூடிய திமுகவை விட்டு வெளியே வந்துட்டாங்கல்ல. இப்ப அந்த சமயத்திலேயே சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவ முஸ்லீம்கள் ஏற்கனவே காங்கிரஸ்க்கு இருக்கக்கூடிய கோர் ஓட் பேங்க் எல்லாம் சேர்த்திருந்தா நீங்க இப்ப சொல்ற பதினஞ்சு சதவீத கணக்கோ பதினாலு சதவீத கணக்கோ அப்பயே வந்திருக்கணுமே, ஏன் வரலன்னு கேட்கிறேன்.
அந்த அந்த சார் கேட்டீங்கன்னா சார்,
How do I tell you?
கடந்த காலத்துல வந்து இஸ்லாமியர் வாக்கு திமுக வாக்கு, கிறிஸ்தவ வாக்கு திமுக வாக்குன்னு சொன்னாலும் என்னதான் ஜெயலலிதா அவர்கள் வந்து பாஜக கூட்டணி வைத்தாலும் லேடியா மோடியான்னு கேட்கிற துணிவு ஜெயலலிதா அம்மாக்கு இருக்கு. இஸ்லாமியர் வாக்கு, இஸ்லாமியர் பெண்களுக்கு வாக்கு மரியாதைக்குரிய மேடம் ஜெயலலிதா அம்மாக்கு திரும்பிச்சு. அப்ப இந்த காலத்துல இருக்கும்போது இன்னைக்கு வந்து எடப்பாடி வந்து பாஜக எந்த நிலையில இருக்கிறாரு, ஸ்டாலின் பாஜக எந்த நிலையில இருக்கிறார், மக்கள் எதனால திமுக வந்து நம்பிட்டு இருக்கிறாங்க?
இன்னைக்கு பாஜக எடப்பாடியோட இருக்கு. அப்ப முழுமையாக ஆர் எஸ் எஸ் பாஜக. திமுக வந்து பாத்தீங்கன்னா அவங்க சந்த சந்தர்ப்பவாதத்துக்கு பத்து ரூபா
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
பாடல்னா கூட போய் மோடியை பார்ப்பாங்க, கருப்பு பலூன் விட்டவங்க வந்து வெள்ளை கொடியை பிடிப்பாங்க. அப்ப காங்கிரஸ் இருக்கிறதுனால அது ஒரு கூடுதல் பலம்
சரி, அப்ப காங்கிரஸ் வெளியே வந்தா காங்கிரஸுக்கு ஒரு பத்து சதவீத வாக்குகள் வந்துரும்ன்றீங்க.
கண்டிப்பா இருக்குன்னு சொல்ல, நீ காங்கிரஸ் குறைப்பு மதிப்பிடாதீங்க மதிப்பிடாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன்.
சரி, கண்டிப்பா இருக்குன்றீங்க.
ஆமா,
அப்ப அந்த சிறுபான்மை வாக்குகள் ஏன் தாவேக்காக்கு வராது?
அதை நான் சொல்றேன். என்னன்னு
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
கேட்டீங்கன்னா கண்டி திமுக இந்த இந்த களத்துல வந்து காங்கிரஸ் கூட இருக்கிற வாக்கு இதனால அங்க இருக்கு. இப்ப வரக்கூடிய தேர்தல் காங்கிரஸ் அங்க இருந்தா இந்த களம் எப்படியா மாறும்? ஏன்னா இப்ப திமுக தொடர்ச்சியா நடக்கக்கூடிய இஸ்லாமிய வாக்குறுதி, இஸ்லாமிய சிறைவாசி விடுதலை, இஸ்லாமிய வக்போர்டு விஷயங்கள், ஏன்னா கேரளா அரசாங்கம் கவர்மெண்ட் போறாங்க, tamilnadu அரசாங்கம் திமுக போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் கூட மக்கள் சந்திப்பு, ரியாக்ஷன், களத்துல நிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது கணிசமான கணிசமான என்ன களத்துல நிக்கல
எந்த களத்துல நின்னீங்க? எந்த களத்துல நின்னீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சிறுபான்மை மக்களுக்காக நீங்க களத்துல நின்ன சில விஷயங்கள் சொல்லுங்க.
சொல்றீங்க? எந்த களத்துல நிக்கலன்னு சொல்ல வரீங்க?
இல்லங்க, இது ரொம்ப விவகாரமா இருக்குங்க.
எந்த களத்துல நீங்க நீங்க என்ன என்ன சொல்ல வரீங்க தெரியுமா? திருப்பரங்குன்றம் அப்படின்ற ஒரு ஒரு மாய கண்ணாடி கூட காட்ட விரும்புறீங்க.
நான் அதை சொல்லல, அதை கூட விட்டுருங்க. சிறுபான்மை மக்களுக்காக தமிழக வெற்றி கழகம் களத்துல நின்ன ஏதாவது ரெண்டு மூணு சொல்லுங்க.
சார், இந்த வக்போர்டு கருப்பு சட்டத்துக்காக tamilnadu முழுக்க களத்துல இறங்கி வலுவாக ஆர்ப்பாட்டம் பண்ணது தமிழக வெற்றி கழகம்.
சாரி, எனக்கு தெரியாது.
வக்போர்டு சட்டத்துக்காக எப்படி திமுக சுப்ரீம் கோர்ட் போச்சுன்னு சொல்லி இன்னைக்கு மாறுதட்டி கைத்தட்டி நாங்கள் இஸ்லாமின் பாதுகாவலர் பேசிக்கிறாங்களோ, இதே இடத்துல மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்துல vijay அவர்கள் களத்துல போய் அவங்களுக்காக சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்காடு மன்றத்துல வந்து வாதாடிருக்காரு.
வேற வேற
இதுல என்ன உங்களுக்கு வந்து வாதாடலாம்?
வேற வேற
சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
வேற
வேற என்ன வேற என்ன சார்? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றது விஜயோட கொள்கையா? இஸ்லாமியர்கள் சிறைவாசிகள் விடுதலை பண்ணக்கூடாது, இது vijay அவர்களின் கொள்கையா?
ஓ,
அப்ப திமுகவோட கொள்கை இதெல்லாம் இதே கொள்கை தானே சார். இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்ய வேண்டும், அதுதான் கேட்கிறேன்.
செய்யக்கூடாதுன்னு வேற சொல்லுவீங்களா? அதை நாங்க சொல்லாம இருக்கிறோம், அதுவே புரிஞ்சுப்பாங்க.
இது இது பாஜக எடப்பாடி கொள்கை சார்.
அது புரியுது முஸ்தபா.
இது தமிழக வெற்றி கழகோட கொள்கை.
இல்ல, நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவர் சொல்லாம இருக்கிறாரு, அதுவே வந்து இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்களுக்கான நல்ல விஷயம்னா எப்படி அது?
இல்ல, எல்லாத்தையுமே நீங்க புரிஞ்சுக்கணும், நாம தான் புரிஞ்சுக்கணும்.
இல்ல, நான் ஒண்ணும் சொல்ல முஸ்தபா.
வெளி வெளியில வரக்கூடாது, இஸ்லாமிய சிறைவாசிகளை வெளியில வரக்கூடாது, இஸ்லாமியர்களை வஞ்சிக்கணும்,
ஓ, அது சொல்லாம இருக்கிறாரு, அதனால இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்தவ மக்கள் உங்களை நம்பிடுவாங்கன்னு சொல்றீங்களா?
இஸ்லாமிய மக்கள்.
கிறிஸ்தவ மக்கள் உங்களை நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மக்களுக்காகவும் கிறிஸ்தவ மக்களுக்காகவும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்காகவும் தொடர்ச்சியாக திமுக எந்த அஜெண்டா வைத்து களத்துல நிக்கிறோம்னு இரட்டை இரட்டை வேடம் போடுகின்றதோ அந்த இடத்துல vijay அவர்கள் நிக்கிறார். நீங்க கடந்த ஆட்சியில இடஒதுக்கீடு உயர்த்தி அதான் சொல்றேன்.
அதான் எங்க நிக்கிறாருன்னு தானங்க நான் கேட்கிறேன். இந்த வக்போர்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன தவிர்த்து வேற சொல்லுங்களேன். நீங்க
அதான் நான் சொல்ல வரேன், இடஒதுக்கீடு வேணாம் vijay அவர்கள் சொன்னாரா? அதை சொல்ல இதே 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 கொள்கை தான் சார்.
சொன்னாரா விடுதலை பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரா? என்ன ஆர்கியூமெண்ட் முஸ்தபா? சொல்லுங்க சொல்லுங்க.
vijay அவர்கள் vijay தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா ஆர் எஸ் எஸ் ஓட கொள்கை இல்ல சார், எடப்பாடியோட கொள்கை. அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு.
admk திமுக அதானே சொல்லிட்டு இருக்காங்க எப்பவுமே. எங்க கொள்கை என்ன ஆர் எஸ் எஸ் கொள்கையா?
என்ன சொல்றாங்க?
கொள்கை வேறு கூட்டணி வேறு எடப்பாடி சொல்றாரு.
அதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த
இப்ப கூட பாசிசத்தின் பாட்சா பலிக்காதுன்னு பேசிட்டு இருக்காங்க மாநாட்டுல.
அதான் இந்த இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல ஆர் எஸ் எஸ் உடையும் பாஜக கூட்டணி வைத்து பாஜகவை சார்ந்தவர்கள் எம்எல்ஏ ஆக்கி விட்டுட்டு இங்க இருப்பு இஸ்லாமிய கருப்பு சட்டத்தை என்ஐஏ சட்டத்தை வாக்களித்து தமிழ்நா tamilnadu ல வந்து இந்தியா முழுக்க வந்து அந்த என்ஐஏ சட்டத்தை கொண்டு வந்துட்டு இந்த திமுக இஸ்லாமியருக்கு எந்த அளவு பாதுகாப்பு இருப்போம் நாங்க யோசிப்போம், யோசிக்க மாட்டோமா?
ரைட், அதை நீங்க யோசிங்க.
இதெல்லாம் யோசிப்போம்ல. அப்ப தேர்தல்
ஃபைன், ஆ ரைட்.
ரைட், நான் நான் கேட்டேன்.
தேர்தல் களத்துல இதை என்னைய பத்தி vijay அவர்கள் கண்டிப்பாக இதை திமுக கொண்டு வந்த சட்ட, திமுக இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டத்தை திமுக ஆதரித்து இந்தியாவில கொண்டு வந்ததுக்கு பேசுவாரா பேச மாட்டாரா?
வர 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 அதனால இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டுருவாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு.
கண்டிப்பா போடுவாங்கல்ல. திமுக சொல்லிட்டு நாலரை வருஷம் ஆட்சியை வச்சுக்கிட்டு பச்சை பள்ளியில சைன் போடுற அத்தாரிட்டியை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே செய்யாத போது திமுக மீது இஸ்லாமியர்கள் நம்பிக்கை இழப்பார்கள். அப்ப எடப்பாடி பழனிசாமி காலையில வந்து பாஜக கூப்பிட்டு வீட்டுல வந்து சாப்பாடு போட்ட ஜெயலலிதா அம்மா சாயங்காலம் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா இஸ்லாமியர்கள் நம்புறாங்க. ஆனா அந்த கால சூழல்ல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் ஓட பாஜக இருக்கிறார்.
சரிங்க, ரைட், சரி, ஒரே நிமிஷம்.
நீங்க நீங்க நான் என்ன சொல்றேன் சார்,
வட மாநிலத்துல கிறிஸ்தவ கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு சூழல்ல அங்க போய் நேரடியா ஒரு சில வன்முறை கும்பல்கள் அடிச்சு உடைச்சு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணாங்க. அதை கண்டித்து திரு vijay அறிக்கை விட்டாரா?
ஏன் தமிழக வெற்றி
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கழகத்துல அறிக்கை வரலையா? நீங்க பாக்கலையா? தமிழக வெற்றி கழகத்தோட சார் vijay யாருன்னு கேக்குறேன்.
நான் கேக்குறது உங்களுக்கு புரியுதா? vijayன்னு கேக்குறேன். யாரு சொல்லுங்க.
vijay யாரு? நீங்க அறிக்கை விட்டார்ல, தமிழக வெற்றி கழகத்துல துணை பொதுச் செயலாளர் ராஜ்மோகன் ரமேஷ் அறிக்கை விட்டாங்களா? அவங்க அவங்க வந்து திமுக சார்ந்தவங்களா?
அவங்க அறிக்கையிலுமே கூட யாருங்கிறது கூட எனக்கு அதுல குறிப்பிடல, நான் பார்த்த வரைக்கும்.
அவங்க காங்கிரஸ் சார்ந்தவங்களா? நான் என்ன கேக்குறேன் சார், தமிழக வெற்றி கழகத்துல இருந்து அறிக்கை வருது இல்ல, அவங்க ஓனா வந்து ஒரு விலை பேப்பர் எடுத்து போட்டுருவாங்களா?
சரி, இனிமேல் சரி, அப்ப இனிமேல் அவங்க அறிக்கை விட்டா அது தமிழக வெற்றி கழக நிலைப்பாடு.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்ப திமுக இருந்து திமுக இருந்து உதயநிதி உதயநிதி
அவங்க என்ன சொன்னாலும் அப்ப இனிமேல் அப்ப இனிமேல் கூட்டணி பேச்சை வந்து ராஜ்மோகன் கிட்டையும் நீங்க சொல்லக்கூடிய என்ன வேற சிலவற்றையும் கூட்டணி பேச்சை நடத்தி முடிவு பண்ணிக்கலாம். சீட் ஷேரிங்
கூட்டணிக்குன்னு ஒரு குழு கூட்ட கூட்டணிக்குன்னு ஒரு குழு போடுறாங்களா? எப்படி நேரா வந்து ஸ்டாலின் உட்காரா?
இல்லைங்க, நான் தாங்க கேட்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, நீங்க அதை சொல்லிடுங்க.
ஒரு குழு தான் சார் உட்காரும். புரியுதா உங்களுக்கு? கூட்டணிக்கு ஒரு குழு போடுறாங்களா?
tamil ஆஹ் திரு vijay என்கிட்ட வம்புழுக்காதீங்க,
ஸ்டாலின் தான் வந்து உட்காரணுமா? நீங்க சொல்ற நீங்க சொல்றதுக்கு நான் சொல்றேன். நான் ரொம்ப
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இல்ல சார், நீங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னா vijay அவர்கள் தான் கூட்டணியில உட்காரணும்னு சொல்றீங்க.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. vijay அந்த இல்லைங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேச விடுங்க.
அப்ப ஸ்டாலின் அவர்கள் உட்காரணும்னு நான் கேக்குறேன்.
ஒரு புதுசா ஒரு கட்சிக்காரர் வந்திருக்கிறாரு, கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடி இருக்கிறீங்க, மத நல்லிணக்கம் எல்லாம் பேசுறாரு, மகிழ்ச்சி.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து வடமாநிலங்கள் நடைபெறக்கூடிய இம்முறையான வன்முறை சம்பவத்துக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு ட்வீட் போட்டார்னா ஒரு ஒரு தார்மீகமா இருக்கும், இல்ல அவருக்கான ஒரு பொறுப்புணர்வை வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு இருக்குன்றபடி தானே கேட்கிறேன். நான் நல்ல விதமா தானே கேட்கிறேன்.
நீங்க நல்ல நானும் நல்ல விதமான சொல்றேன் சார்.
அப்புறம் இவங்க போட்டாங்கன்னா அது உங்க கண்ணுக்கு தெரியாதா?
அந்த எந்த எந்த லெட்டர் ராஜ்மோகன் விட்டது எந்த லெட்டர் பேர்ல?
அப்ப அவங்ககிட்ட போய் கூட்டணி பேச்சு பேசிக்க வேண்டியதானே, அவங்களும் தாவே தானே.
ராஜ்மோகன் விட்டது ஒரு சங்கம் லெட்டர் பேர்ல விட்டாரா?
அவர் ட்விட்டர்ல தான் போட்டார் சார், லெட்டர் பேர்ல எல்லாம் போடல.
ராஜ்மோகன் விட்டது பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பொதுப்பணித்துறை வச்சு பொது சங்கம் வச்சிருக்கான்னு லெட்டர் பேர்ல விட்டாரா?
இப்ப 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 எனக்கு ராஜ்மோகன் மேல ராஜ்மோகன் வந்து ராஜ்மோகன் இருங்கங்க இருங்க இருங்கங்க.
ராஜ்மோகன் யாரு? ராஜ்மோகன் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர், ரமேஷ் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்க. அவங்க ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க.
இப்ப ராஜ்மோகனை நம்பி ரமேஷ் நம்பி தான் எல்லாரும் ஓட்டு போட போறாங்க, கரெக்ட்.
புரியல.
இப்ப ராஜ்மோகனை நம்பி ரமேஷ் நம்பி தமிழக மக்கள் சிறுபான்மை நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
களத்துல நிக்கிற வாக்காளரா நிக்கிற இடத்துல போய் வாக்கு கேட்கிற இடத்துல ராஜ்மோகன் நிக்கதான் போறாரு, ரமேஷ் நிக்கதான் போறாரு.
நான் மறு நான் மறுபடியும் சொல்றேன், ராஜ்மோகன் மேலேயோ ரமேஷ் மேலேயோ எனக்கு ஒண்ணு கிடையாது, எல்லாம் நண்பர்கள் தான்.
சரி சரி
ஆனா நீங்க தனிப்பட்ட பேரை எடுத்து வம்பிழுத்து விட்டுட்டு இருக்காதீங்க. நீங்க நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்க?
சரி நான் கேட்கறேன் சார். இல்ல நீங்க
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இதுதான் நீங்க நான் நான் சொல்லக்கூடிய பதில் சரியான பதில் தான்.
ரைட் ரைட்,
தமிழக வெற்றி கழகத்துல இருந்து அறிக்கை வரலன்றீங்க, தமிழக வெற்றி கழகத்துல இருந்து அறிக்கை வருதுன்னு சொல்றேன். நீங்க இன்னைக்கு இருக்க
இல்ல, அவர் கேட்டது வந்து vijay கிட்ட இருந்து வரலன்னு ரொம்ப தெளிவா கேட்டாரு தம்பி.
சார் vijay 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 கூட இருக்கிறவங்க தான் விட்டாங்கன்னு சொல்றேன்.
அதுக்குதான் நீங்க பதில் மாத்தி பேசுறீங்க.
நான். vijay vijay கூட இருக்கிறவர்கள் தான் வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க.
சரி. அப்ப எஸ்ஐஆருக்கும் அவங்களே விட்டுருக்கலாம். சமீபத்துல வந்த திமுக மீது வைக்கக்கூடிய எல்லா விமர்சன அறிக்கையும் ஏன் vijay கிட்ட இருந்து வருது?
vijay
நீங்க சொல்லக்கூடிய அந்த நபர்களை விட்டுட்டு போயிடலாம்ல.
வேற வேற பார்ட்டியில நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியோ விடுதலை சிறுத்தையோ திமுகவோ அண்ணா திமுகவோ இரண்டாவது கட்ட தலைவர்கள் அறிக்கை விடுறது கிடையாது.
நான் எவ்வளவு தெளிவா கேட்கிறேன் முஸ்தபா, விடலாம், தப்பு கிடையாது.
அவங்க அந்த அறிக்கையை நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா? அந்த அறிக்கையை நீங்க அந்த உங்களுக்கு சந்தேகம் சார்?
அப்பதான் வந்து உங்க மேல சந்தேகத்தை வீசுறாங்கன்னு சொல்ல வரேன், புரியுதா? உங்க மேல சந்தேகத்தை வீசுறாங்க, நீங்க பதில் சொல்லிருங்க.
மக்களுக்கு சந்தேகம் இல்ல சார். உங்களை மாதிரி பார்ட்டிகள் கூட சந்தேகத்தை வச்சு நெகட்டிவ் செட் பண்ணலாம். மக்கள் தெளிவா தான் இருக்காங்க, புரியுதா உங்களுக்கு?
Right right
நீங்க அந்த அடிப்படையில இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்குன்றதுனால திமுக கூட்டணியில இருக்குது, காங்கிரஸ் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ சீட்டே வேணாம், நீங்க அறுபத்தஞ்சு கொடுத்தீங்க, நாற்பத்தொன்னு கொடுத்தீங்க, இருபத்தஞ்சு கொடுத்தீங்க. இந்திரா காந்தி காமராஜ் காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ்ல இருக்கும்போது எம்எல்ஏ சீட்டே வேணாம், பத்து எம்பி சீட்டை மட்டும் வாங்கி போற நேரத்துல காங்கிரஸ் இல்ல சார். அவ்வளவு குறைச்சு மதிப்பிடாதீங்க, புரியுதா உங்களுக்கு?
right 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 புரியுது புரியுது.
Congress Congress நான் கேக்குறேன் சார், பிரவீன் சக்கரவர்த்தி பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பாக்குறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர் எம்பி குரல் கொடுக்குறாரு, இங்க கரூர் எம்பி குரல் கொடுக்குறாங்க, திருச்சி வேலை வேலுசாமி பேசுறாரு. காங்கிரஸ்ல இவ்வளவு குழப்பம் குழப்பம் நடக்குது. வேணுகோபால் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார், ஆட்சி அதிகாரத்துல பங்கு நீங்க
சரி,
எனக்கு வயசு
ராகுல் காந்தி இதுக்கு ராகுல் காந்தி வந்து கருத்து தெரிவிக்குமா தெரிவிக்க கூடாதா?
வர வர ரைட் ரைட் வர வர வர
தெரிவிக்கணுமா தெரிவிக்க கூடாதா? யார் யார்
நான் குறுக்கிட வேணாம், எனக்கு வாய்ப்பு
சரி,
எதிர்பார்த்துட்டு இருக்காங்க?
கொடுங்க.
இதை யார்
வர வர வர
ஒரே ஒரு டேட்டா மட்டும்
வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க?
சரி, இருங்க, அது பெருசா
மோடிக்கு எதிரான தவறான டேட்டா சொல்லியிருக்கிறார்.
எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க, சும்மா உட்காந்துருக்கேன் நான்.
வர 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 சொல்லுங்க.
மோடிக்கு எதிரான தவறான டேட்டா சொல்லியிருக்காரு.
ரைட் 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 வர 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 சொல்லுங்க சொல்லுங்க சுகுணா, சொல்லிருங்க.
சொல்லி சொல்ல வேண்டும். அவருக்கு விளக்கம் கொடுத்துட்டு வாங்க, நம்ம வெயிட் பண்ணிருக்கோம். தவறான டேட்டாவுக்கு எனக்கு விளக்கம் கொடுக்கணும்.